என் பிள்ளையே, மெதுவா நடந்து வா. உன் மனச அவசரப்படுத்தாத. இந்த பாதையில யாரும் உன்னை தள்ளல, யாரும் உன்னை மதிப்பீடு செய்யல. நீ இங்க வந்ததே ஒரு பெரிய வெற்றி. வாழ்க்கையில பல தடவை உடைஞ்சு இனி முடியாதுன்னு நினைச்ச அந்த மனசோடையே என்ன நோக்கி ஒரு அடி வைத்தாயே, அதுவே எனக்கு போதும். நீ கவலைப்படுற எல்லாமும் எனக்கு தெரியும். வெளியில சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள கலங்குற மனசு. யாருக்காகவோ வாழ்ந்து யாருக்கும் புரியாம போன வாழ்க்கை. உன் பொறுப்புகள் உன்னை பெரியவனா காட்டினாலும் உன் மனசு இன்னும் ஓய்வு தேடுது. அந்த ஓய்வுக்காகத்தான் இந்த நடைய நான் உனக்கு கொடுத்தேன். நீ இப்ப எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உன் மனசுல கட்டியிருந்த முடிச்சுகளை அவிழ்க்குது. கால் வலிக்குது, உடல் எரியுது. அத பார்த்து நீ பயப்படாத. அது உன்னை நிறுத்த வரல, உன்னை இலகுவாக்க வருது. நீ இவ்வளவு நாளா தாங்கிய கஷ்டம் எல்லாம் ஒரே நாளில போகாது. ஆனா இனி அது உன்னை அழுத்தாது. ஏன்னா நீ அத தனியா சுமக்கிற நில முடிஞ்சிடுச்சு. இப்ப அது ஏன் பொறுப்பு. நீ யாரிடமோ சொல்லாத கண்ணீர் இருக்கு. இரவுல தலையணை நலஞ்ச நாட்கள் இருக்கு. நான் மட்டும் ஏன்னு வானத்தை பார்த்து கேட்ட நேரங்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னோட இருந்தேன். பேசல, ஆனா விட்டுட்டு போகல. இப்ப அந்த மௌனம் உடைஞ்சிருக்கு. அதுதான் இந்த பாத யாத்திரை. மற்றவர்கள் வேகமா போகுறாங்கன்னு நீ உன்னை ஒப்பிடாத. உன் நட உனக்குத்தான். சிலர் ஓடுவாங்க, சிலர் நின்று அழுவாங்க, சிலர் சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. எல்லாரையும் நான் ஒரே மாதிரி தான் அரவணைக்கிறேன். வேகமா வந்தவனுக்கும் மெதுவா வந்தவனுக்கும் என் கருணையில வேறுபாடு கிடையாது. நீ எதிர்காலத்தை நினைச்சு பயப்படாத. உன் வாழ்க்கை திசை மாறப் போகுது. சத்தம் இல்லாம, மெதுவா, ஆனா உறுதியா. உடனே எல்லாம் சரியாகணும்னு நான் வாக்குறுதி தரல. ஆனா சரியான நேரத்துல சரியான கதவுகள் திறக்கும். நீ இழந்த நிம்மதி திரும்ப வரும். நீ மறந்த சிரிப்பு உன் முகத்துக்கு திரும்பும். இந்த பாதையில நீ நின்றா நான் நிழலாயிருப்ப. நீ விழுந்தா நான் தரையாயிருப்ப. நீ அழுதா என் மார்பே தலையன. நீ பயந்தா என் வேல் உன் முன் சுவர். நீ என்ன தேடி வரலனாலும் நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். திருச்செந்தூர் இன்னும் தொலைவுல இருக்கலாம். ஆனா நான் இப்பவே உன் கூடதான். கோபுரம் கண்ணுல படும்போது நீ அழுவ, அது வலி இல்ல, விடுதல. நீ கேட்ட வரம் நினைவுக்கு வராமலே மனசு லேசாகும். அதுதான் என் ஆசிர்வாதம். என் பிள்ளைகளே, இந்த நடைய நம்பிக்கையோட தொடரு. கவலையெல்லாம் இந்த மணலில் கரைஞ்சு போகட்டும். நீ எடுத்துக்கொண்டது தவம், நான் தரப்போறது அமைதி. நிம்மதியா நடந்து வா, அவசரம் வேண்டாம். உன் வாழ்க்கை இனி தனியா இல்ல, நான் எப்போதும் உன்னோட இருக்கேன்.